முதல்ல லோகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும். பிறவி எடுத்தது எதுக்கோ, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக சௌரியமாக இருக்கணும், க்ஷேமத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஆரம்பத்தில் ஆரம்பித்தது அந்த நோக்கத்தோடு தான் ஆரம்பித்தோம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடத்துல நடந்தது. முதல்ல ஆரம்பிக்கும் போது ரங்கநாயக கல்யாண மண்டபத்தை ஆரம்பித்தோம். அப்புறம் பத்மாவதினு ஒரு கல்யாண மண்டபம் வந்து அங்கே ஆறு வருஷம். அப்புறம் பரத்வாஜ் கல்யாண மண்டபம்னு ஒரு இடம் இருந்தது, அங்கே ரெண்டு மூணு வருஷம் நடத்தினோம். அப்படியே இருந்து சிங்கேரியில் பண்ணோம், அப்புறம் சண்முகாவில் பண்ணோம். எல்லா இடத்தையும் ஆண்ட parayanam வச்சு அதுக்கப்புறம்
नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्।
परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृताम्।
धर्मसंस्थापनार्थाय सम्भवामि युगे युगे।
அப்புறம் வெளியூர்காரா சொன்னால் நாங்கள் அவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு வரோம், எங்களுக்கு நீங்கள் இது பண்ணலைன்னா நாங்கள் கொஞ்சம் பெருமாள் சேவிக்க முடியும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் ரெண்டு நாளாக வச்சிருந்து கல்யாணம் மாதிரி ஃபங்க்ஷன் நடத்தின்னு இருக்கோம்.
करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि।
இவங்க தான் அவங்க தான் பிராமணன் அப்ராமணன்னு இதுவே கிடையாது, பாரபட்சமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் பண்ணி எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் சேமமாக இருக்கணும், லோகத்தில் அமைதியாக இருக்கணும், அமைதி வரணும், ரெண்டாவது வந்து நல்லது நடக்கணும் அப்படிங்கிற தோட்டத்தோடு ஆரம்பித்து பண்ண ஆரம்பித்தது. நமஸ்காரம். இது ஸ்ரீரங்கம் விஷ்ணு சகஸ்ரநாம சபாவில் நான் ஒரு மெம்பர். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாற்பது வருஷமாக நான் வந்து இந்த parayanam த்தில் இருக்கேன். முப்பத்தி ரெண்டாவது வருஷம் இது அகண்ட parayanam நடக்கிறது. இதுக்கு வந்து இவ்வளோ வருஷமாக எப்படி நடந்ததுன்னா, முதல்ல ஆரம்பிக்கிறது சனிக்கிழமை மட்டும்தான் சகஸ்ரநாமம்னு வச்சுருந்தோம். நாங்கள் ஒரு ஆறு பேர் சேர்ந்து ஆரம்பித்தோம். இந்த ஆரம்பித்ததில் சகஸ்ரநாமத்தில் ஆறு பேருங்கிறது ராஜகோபால்னு ஒரு பையன், ரகுநாதங்கிறவர், நான், என் பேர் நாராயணன் பேர், நான், அதுக்கப்புறம் கிருஷ்ணன்னு மேலச்சித்திரையில் இருக்கார், தெற்கு சித்திரையில் அவர் கிருஷ்ணங்கிறவர், அப்புறம் நாராயணன் கீழே சித்திரையில் இன்னொரு நாராயணன் இருக்கார், என் பேர் நாராயணன் தான். நாங்கள் ஒரு ஆறு பேராக சேர்ந்து ஆரம்பித்தோம். ஆரம்பித்ததில் அன்றைக்கி இருக்கிறச்ச ஒரு பதினஞ்சு இருபது பேராக ஆரம்பித்து சனிக்கிழமை அன்னைக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை தான் வாரத்தில் நடக்கிற மாதிரி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வளர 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 சகஸ்ரநாமம் அப்படியே இதுவாகி அப்புறம் அகண்ட மற்றது திருப்பதி எல்லா இடமும் போய் பண்ணியிருந்தோம். பண்ணியிருந்ததில் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்து இருக்க இருக்க அப்புறம் இருபதுங்கிறது ஐம்பது ஆச்சு, எழுபது ஆச்சு, இப்போ இரநூறு பேருக்கு மேலே இருக்கா. முக்கியப்பட்ட வர முடியிற நேரத்தில் அவாவா சௌரியத்தை பொறுத்து அந்தந்த நாள்களில் வந்து கலந்துக்கிறா. எப்படி முடியுமோ அவள் ஊரில் இருக்கிறத பொறுத்து வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வந்துக்கிறா சகஸ்ரநாமத்துக்கு. இதனால நிறையா பேருக்கு என்னன்னா, முதல்ல இதை எடுக்கிறதே லோகக்ஷேமாத்திரம்தான். முதல்ல லோகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும், பிறவி எடுத்தது எதுக்கோ, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக சௌரியமாக இருக்கணும், க்ஷேமத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஆரம்பத்தில் ஆரம்பித்தது அந்த நோக்கத்தோடு தான் ஆரம்பித்தோம்.
ஆரம்பத்தில் இந்த parayanam வந்து நடக்கும்போது அகண்ட பாராயணத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப கா சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு எல்லாரும் ஆஃபீஸ்லேருந்து வருவா. வந்ததுக்கப்புறம் அஞ்சரை மணிக்கு மேலே பாராயணத்துக்கு போவோம். இதுக்கு கலெக்ஷனுக்கு கலெக்ஷனுக்கு போயிட்டு வரும்போது ராத்திரி எட்டரை மணி ஆகும். வச்சுட்டு வீட்டில் போய் சாப்பிட்டு வந்து மறுபடியும் அது என்ன வந்திருக்கு என்னன்னு பார்த்தா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா தான் கலெக்ஷன் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு ரூபா பாக்கி இருக்கும். அதை பக்தாள்னு போட்டு ரசீது போடுவோம். ஸோ இதை ப்ராம்ப்டாக பண்ணிட்டு இவ்வளோ வருஷமாக நடத்தி இவ்வளோ வருஷமாக நடத்தின்னு இருக்கும்போது அது வந்து அப்படியே வளர வளர அப்படியே அகண்ட parayanam வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாவது வருஷம் நடத்துகிறோன்னா இது லோக்கலோட சப்போர்ட்டு, மற்ற பேரோட பக்தாளோட சப்போர்ட்டு, எல்லாரோட சப்போர்ட் மூலியமா தான் இது வந்து பண்ணிட்டு இருக்கு. தனிமரம் தோப்பாகாதுங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து நடத்தக்கூடிய பாராயணங்கள் இன்னி வரைக்கும் நல்லா நடந்துட்டு இருக்கு. பொதுவாக இந்த மாதிரி parayanam நடக்கிறதுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடத்துல நடந்தது. முதல்ல ஆரம்பிக்கும் போது ரங்கநாயக கல்யாண மண்டபத்தை ஆரம்பித்தோம். அப்புறம் பத்மாவதினு ஒரு கல்யாண மண்டபம் வந்து அங்கே ஆறு வருஷம். அப்புறம் பரத்வாஜ் கல்யாண மண்டபம்னு ஒரு இடம் இருந்தது, அங்கே ரெண்டு மூணு வருஷம் நடத்தினோம். அப்படியே இருந்து சிங்கேரியில் பண்ணோம், அப்புறம் சண்முகாவில் பண்ணோம். எல்லா இடத்தையும் ஆண்ட parayanam வச்சு அதுக்கப்புறம் விஎஸ் மகாலில் நீங்கள் இங்கே பண்ணுங்கோ அப்படின்னு சொன்ன உடனே இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி எனக்கு கரெக்டாக இயர் ஞாபகம் இல்லை. இதில் அவள் வந்து சத்திரம் எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறா. மெயின்டெனன்ஸு மற்றது சர்வீஸு மற்ற செலவுகள் மட்டும்தான் பாராயணத்துலேருந்து பண்ணுறோம். அதுவும் வந்து ஓரளவுக்கு நாங்கள் எல்லாரும் பக்த கொடிகள் நிறையா சப்போர்ட் பண்ணுறதுனால அதுவும் பண்ணி கொடுத்துட்டுருக்கோம். சில பேர் சில இது வாங்கி கொடுப்பா. எல்லா மூலியமாக பண்ணுறதுனால எல்லாரும் சேர்ந்து பண்ணுறதுனால அது ரொம்ப பிரதி இதுவாக இருக்குது. எல்லா ஊர்லேருந்து வெளியூர்லேருந்து வரா. அதே மாதிரி நாங்களும் போய் அங்கே கலந்துக்கிறோம். ஸோ கலந்துக்கிறதுனால அதே மாதிரி வர்றவாளுக்கு நாங்களும் மரியாதை கொடுத்து கொடியாலம் சத்திரம், கோபாலகிருஷ்ணா கல்யாண மண்டபம், அது மாதிரி வரிசையாக ஒரு நாலஞ்சு மண்டபத்தை ஏற்பாடு பண்ணி பெங்களூருக்கார ஒரு இடம், சென்னைக்கார ஒரு இடம், அந்த மாதிரி எல்லா இடத்தையும் தங்க வச்சு அவளுக்கு என்ன வேணுமோ சபாவில் இருக்கிறவ எல்லாரும் முதல்ல போய் ஒரு அதுக்குன்னு ஒரு கமிட்டி போட்டு ஒரு பத்து பேர் அதில் இருக்கா. அவள் கொண்டு போய் அந்த ரூமில் அவளுக்கு ஏற்பாடு பண்ணி வந்துட்டு வருவா. அவள் அங்கேருந்து இருந்து தங்கி முதல்ல ஒரு நாள் தான் அகண்ட parayanam வச்சுருந்தோம். அப்புறம் வெளியூர்காரா சொன்னால் நாங்கள் அவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு வரோம், எங்களுக்கு நீங்கள் இது பண்ணலைன்னா நாங்கள் கொஞ்சம் பெருமாள் சேவிக்க முடியும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் ரெண்டு நாளாக வச்சிருந்து கல்யாணம் மாதிரி ஃபங்க்ஷன் நடத்தின்னு இருக்கோம். எல்லாரோட சப்போர்ட்னால தான் நடக்கிறது, இண்டிவிஜுவலாக எதுவுமே பண்ண முடியாது. அதனால எல்லாரோட சப்போர்ட்லேயும் நல்லா நடந்துட்டு இருக்கு. லோகக்ஷேமாத்திரம் தான் இதில் முக்கியம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு, இவங்க தான் அவங்க தான் பிராமணன் அப்ராமணன்னு இதுவே கிடையாது, பாரபட்சமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் பண்ணி எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் சேமமாக இருக்கணும், லோகத்தில் அமைதியாக இருக்கணும், அமைதி வரணும், ரெண்டாவது வந்து நல்லது நடக்கணும் அப்படிங்கிற தோட்டத்தோட ஆரம்பித்து பண்ண ஆரம்பிச்சது இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் பூர்த்தி ஆகுது இந்த வருஷம். இது வருஷம் அதே மாதிரி முதல்ல ஒரு இருபத்தஞ்சாவது வருஷம் நடக்கும்போது பெரிய ஹோமம் பண்ணோம், சுதர்சன ஹோமம். அது மாதிரி ஒவ்வொரு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நான் ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைய வரைக்கும் இது நல்லபடியாக நல்லா நடந்து எல்லாரும் இதுவாக பண்ணுறாங்க. என்ன ஒரு இதுன்னா, நம்ம ஊரில் ஸ்ரீரங்கத்தோட விசேஷம் அன்னதானங்கிறது விசேஷங்கிறதுனால எல்லாருக்கும் இலை போட்டு தான் சாப்பாடு போடணும் அப்படின்னு பண்ணிருக்கோம். சில டயங்களில் கும்பலை அனுசரித்து வேற வழி இல்லைங்கிறதுனால ரெண்டு வேளை அன்னைக்கு நடக்கிற அகண்ட parayanam தண்ணி கார்த்தால பஃபேயும் ஈவினிங் பஃபேயும் மாதிரி இதை பண்ணிட்டு இருக்கோம். அதனால எல்லாரோட சப்போர்ட்ல தான் நல்லபடியாக நடக்கிறது. Thank you. எப்பவும் ஆதரவு கொடுங்க, இதே மாதிரி நல்லது நடக்கணும். உங்களால் பத்து பேர் சேரும்போது அதோட வைப்ரேஷன் வேற, எல்லாருக்கும் கிடைக்கிறது. தெரிஞ்சவா தெரியாதவா, சாசனம் தெரிஞ்சவா சாசனம் தெரியாதவா, கேட்கறவா எல்லாருக்குமே இதுல வந்து ஒரு பரிபூர்ணமான இது கிடைக்கிறது. எல்லாருக்கும் எல்லாம் நல்லா நடக்கட்டும். நன்றி.
சுகோஷ சுகத சுகதே பாவனஸ்வரசோ வியாபேன இதாத்மானைகர்மகிருதே தர்ம தர்ம தர்மே சதலக்ஷணமக்ஷரம் சிங்கோ பூதமகேஸ்வரः உத்தரோ கோபயே கோப்தா ஞானகம்ய புராதனः சோமகோபுதவைசோம புரியே புருஷஸ்தமः ஜீவோ முனிதாசாக்கியே முகுந்தோ மிதவிக்ரமः அசோ மகாகஸ்வாபாவ்யோ ஜிதாமித்ர பிரமோதனः மகர்ஷே கபிலாச்சாரிய கிருதஜோ மேதினீபதிः மகாவராஹோ கோவிந்த சுஷேண கனகாங்கதே. தேவாஸ்வாங்கோதிதகிருஷ்ணோ சங்கர்ஷணோ.